இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஐபிஎல் வெற்றிகரமாக முடிஞ்சிடுச்சு. ஸோ சிஎஸ்கேவுடைய Full SQUAD இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலும் மெகா ஆக்ஷனில் சிஎஸ்கேனி ஒரு அற்புதமான டீமை செட் பண்ணாங்க. ஸோ அந்த டீம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எதிர்பார்ப்பாக இருந்துச்சு. இந்த சீசன் கண்டிப்பாக இந்த டீமை வச்சு கண்டிப்பாக வேறு மாதிரியான ஒரு இன்னிங்ஸ் ஆட முடியும்னு எல்லாருமே எதிர்பார்த்தோம். பட் அது எல்லாமே நடக்காமல் போயிடுச்சு. ஸோ அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முக்கிய காரணம் சிஎஸ்கேவுடைய ஸ்குவாட் தாங்க. ஸோ சரியான பிளேயரை தேர்ந்தெடுக்காததே மிகப்பெரிய ஒரு இழப்புக்கு காரணம்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விமர்சனங்கள் போயிட்டு இருந்துச்சு. ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து ஏகப்பட்ட பிளேயர் வந்து CSK எடுத்தாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு சீசனில் எந்தெந்த பிளேயரை வந்து ரிட்டர்ன் பண்ண போகிறாங்க, எந்தெந்த பிளேயரை வந்து வெளியே தூக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ எம்எஸ் தோனி சிஎஸ்கேவுடைய முக்கியமான பிளேயராக வந்து இருக்க போகிறாரு, அதில் எந்த மாற்றமும் இல்லை. டெவில் பிரேவேஸ் சிஎஸ்கேனியின் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சீசனில் பாதியில் ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக வந்து எடுக்கப்பட்ட வீரராக டெவில் பிரேஸ் அவர்கள் இருக்கார். இந்த சீசனில் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் அவ்வளோ அற்புதமான ஒரு இன்னிங்ஸை வந்து CSK அணிக்கு கொடுத்துருக்காருங்க. ஸோ எந்த அளவுக்கு குவாலிட்டியான பிளேயராக இருப்பார் அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. ஸோ சிஎஸ்கேவின் அடுத்த தங்க மகன் அப்படின்னு கூட சொல்லலாம். தல தோனி அவர்களே சொல்லிட்டாரு, அடுத்து அடுத்த காலகட்டத்தில் சிஎஸ்கேவின் முக்கியமான வீரராக டெவில் பிரேஸ் அவர்கள் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு தல தோனி அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ டெவன் கான்வே டெவன் கான்வே பார்த்தோம்னா சிஎஸ்கேவுக்கு இப்போ ரொம்ப காலமாக ஆடிட்டு இருக்காருங்க. கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மூணு சீசனாக வந்து CSK அணிக்கு ஆடி இருக்காரு. ஸோ இவர் இருந்த வரைக்கும் இது வரைக்கும் இரண்டு கோப்பைகளை வந்து CSK அடிச்சிருக்காங்க. அவருடைய ஓப்பனிங் அந்தளவுக்கு சூப்பராக இருந்திருக்கு. ஸோ சிஎஸ்கேவிற்கு அவ்வளவு சப்போர்ட் பண்ணியிருக்காருங்க. இந்த சீசனில் வந்து எதிர்பார்க்க ஒரு ஃபார்ம் வந்து அவர்கிட்ட இல்லைனா கூட பரவாயில்ல. பட் கடைசியாக முடியும் போது அவருடைய இன்னிங்ஸ் அவ்வளோ அற்புதமான ஒரு இன்னிங்ஸாக முடிஞ்சிருக்கு. ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து CSK இவரை ரிட்டர்ன் பண்ணுவாங்களா அப்படின்னா ஒரு கேள்வியாக தான் இருக்குது. மேபி இவரை வந்து ரிலீஸ் பண்ணிவிட்டு இன்னும் எவ்வளோக்கு எவ்வளோ குறைவான தொகையில் வந்து இவரை எடுக்கணும்னு நினைப்பாங்களோ, ஸோ அந்த குறைவான தொகைக்கு இவருக்கு இவரை போய் எடுக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த சீசனில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக எதிர்பார்த்த வீரர் ராகுல் திரிபாதிங்க. மெகா ஆக்ஷனில் சிஎஸ்கேன்னு இவர் மேலே நம்பிக்கை வச்சு எடுத்தாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் இவரை நம்பினார் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா அவர் கூட தான் வந்து மகாராஷ்டிரா டீமில் வந்து ப்ளே பண்ணிட்டு இருக்காரு. நல்லா பேட்டிங் ஆடக்கூடிய ஒரு நல்ல குவாலிட்டியான பிளேயருங்க. ஸோ அதனால் இவரை எடுத்தால் கண்டிப்பாக CSK அணிக்கு நல்லா பலமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஓப்பனிங்கை செட் பண்ணுறதுக்காக இவரை வந்து CSK அணி ஒரு லெவலில் கொடுத்து வந்து பிக் பண்ணாங்க. பிக் பண்ணது மட்டும் தாங்க CSK அணி. பட் இவர் மேலே வச்ச நம்பிக்கை வந்து இவரை காப்பாற்றுவார் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில் இவர் மேலே வச்ச நம்பிக்கை வந்து வீணாக தான் போகும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையுமே நம்ப வச்சுட்டார் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த சீசன் இவரால் CSK அணி நிறைய போட்டிகளை வந்து இழந்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இவர் மேலே வச்ச நம்பிக்கையை ஒவ்வொரு போட்டியுமே வந்து காப்பாற்றாமல் போயிட்டாரு. ப்ளஸ் வந்து இவருக்கு கொடுத்த அந்த தொகையை வேறு யாருக்கு குடிச்சு எடுத்திருந்தா கூட சிஎஸ்கேவுடைய நிலைமை வேற மாதிரி இருந்திருக்கலாம். ஸோ ராகுல் திரிபாதியை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு சீசனில் ஸ்குவாட்லேருந்து முழுவதுமாக தூக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம CSK நிர்வாகம் முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ இவருக்கு மாற்று வீரராக கண்டிப்பாக வேற யாராச்சும் எடுக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. சயீக் ரஷீதுங்க கிட்டத்தட்ட மூணு வருஷமாக சிஎஸ்கேல ட்ராவல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த சீசனில் தான் அவருக்கு சான்ஸ் கொடுத்தாங்க. ஸோ சான்ஸ் கொடுத்ததுமே ஓரளவுக்கு பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாரு. பட் இருந்தாலுமே இதை விட கொஞ்சம் பெட்டரான பர்ஃபார்மன்ஸ் வந்து இவர்கிட்ட இருந்து நம்ம எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து தோனி அவர்கள் பிளான் பண்ணி வச்சிருக்காரு. ஸோ அதனால் கண்டிப்பாக அடுத்த சீசனில் இவரை வந்து ரிட்டர்ன் பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. வனீஷ் பேடி அவர்கள் இன்ஜூரியில் வெளியே போனார். அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக உர்வில் பட்டேலை உள்ள கொண்டு வந்தாங்க. பட் இன்னைக்கு வேறு மாதிரியான ஆட்டத்தை இவரும் கொடுக்குறாங்க. இவர்கிட்டையும் நல்லா அக்ரெசிவான இன்டென்ட் இருக்குது. ஸோ அதனால் இன்ஜுரியிலிருந்து கம்பேக் பண்ணார் அப்படின்னா அடுத்த சீசனில் CSK கண்டிப்பாக இவரை வந்து ரிட்டர்ன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நூறு சதவீதம் இருக்குது. ஆண்ட்ரே சித்தார்த் இவரையும் வந்து CSK அவ்வளோ சீக்கிரம் ரிலீஸ் பண்ண மாட்டாருங்க. கண்டிப்பாக இவரை வந்து ஒரு ஆப்ஷனாக வச்சிருப்பாங்க. ரிலீஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் ரொம்ப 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 குறைவு. முடிஞ்ச அளவுக்கு CSK அணி இளம் வீரர்களை தக்க வச்சு அவரை சேஃபாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. ஏன்னா ஒருத்தரை வந்து நம்ம தே நல்லா சேர்த்து வச்சு அவரை வெளியே அனுப்பும்போது வேறு டீமுக்கு போய் அவங்களுடைய ஆட்டம் வந்து வேறு மாதிரி இருக்குது. அதே மாதிரி நிறைய பேர் வந்து CSK இருந்து நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஆண்ட்ரே சித்தார்த் CSK எந்த இடத்துல யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தாறில் கண்டிப்பாக பிளான் பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஆயுஷ் மேத்தே இந்த சீசனில் மிகப்பெரிய ஒரு ஸ்டார் CSK அணிக்கு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக உள்ளே வந்தார். நம்ம ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக உள்ளே கொண்டு வந்தாங்க. பதினேழு வயசு பையன் சிஎஸ்கேவிற்கு நல்லா அப்ரோச் பண்ணியிருக்காரு. நல்ல ஆப்பனன்ட் டீமுக்கும் நல்ல அட்டைக்கு கொடுத்துருக்காரு அப்படின்னும் போது ஸோ சிஎஸ்கேவிற்கு எந்த அளவுக்கு முக்கியமான இளம் வீரராக இருக்கார் அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதனால் கண்டிப்பாக CSK அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஸ்கோரில் கம்பல்சரி அவர் இருக்க போகிறாரு. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ அடுத்து ஊர்வில் பட்டேலுங்க தோனியுடைய ரீப்ளேஸ்மெண்ட்டுக்காக உள்ளே கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் செம்மையாக பண்ணிட்டு இருக்காருங்க. தோனியுடைய இடத்துல கரெக்டாக ஆடுவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. பட் தோனி அவர்கள் இன்னும் ரிட்டைர்மெண்ட் அறிவிக்கல. பட் இவரை வந்து ஒரு முக்கியமான வனிஷ் பேடிக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக உள்ளே கொண்டு வந்தாங்க. பட் கடைசி டைமில் வந்தாலுமே ஒரு நாலு போட்டி அவருடைய பர்ஃபார்மன்ஸ் அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சுங்க. ஸோ CSK அவ்வளோ எஃபெக்ட் போட்டு அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயரை எடுத்துகிட்டு வந்து அவருக்கு சான்ஸ் கொடுத்தது ரொம்ப ஒர்த்தான விஷயம் தான் அப்படின்ற அளவுக்கு யோசிக்க வைக்கிற அளவுக்கு ஒரு தரமான இன்னிங்ஸை வந்து பேட்டர் வந்து ஆடியிருக்காரு நம்ம ஊர்வில் பட்டேல் அவர்கள். கண்டிப்பாக இவருடைய பர்ஃபார்மன்ஸ் இன்னும் நிறைய விஷயங்களை வந்து CSK அணிக்கு தரும் அப்படின்றது நம்மளுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஸ்குவாடில் கண்டிப்பாக இவர் CSK அணியில் இருப்பார் அப்படின்றதுல எந்த மாற்றமும் இல்லை. ஸோ ஆல்ரவுண்டர் லிஸ்ட்டெல்லாம் நம்ம பார்த்தோம்னா ரச்சின் ரவீந்திரா சிஎஸ்கேவில் வந்து இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பிளேயராக இருந்தார். இவரை வந்து CSK அணி மெகா ஆக்ஷன்லாம் ரிட்டர்ன் பண்ணாங்க. ஸோ ஏன் ரிட்டர்ன் பண்ணாங்க அப்படின்னா ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ரோஃபியில் நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாரு, டோர மே மேன் ஆஃப் the tournament வாங்கினார். ஸோ இப்படி இருக்கிறதுனால அவர் ரீசெண்டாக ஃபார்மில் இருக்கார் அப்படின்றதுக்காக CSK இவரை வந்து நம்பி வந்து எடுத்தாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். பட் அந்த நம்பிக்கையை வந்து காப்பாற்றாமல் போயிட்டார் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ ரச்சின் ரவீந்திராவை வந்து கண்டிப்பாக அடுத்த சீசனில் இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஸ்குவாடில் கம்பல்சரியாக ரிலீஸ் பண்ணிவிட்டு எவ்வளோக்கு எவ்வளோ இவரை வந்து கம்மி விலையில் எடுக்க முடியுமோ அந்த பிளானில் தான் CSK இருக்க போகிறாங்க. ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக இவர் மீது ஒரு கண்ணு வச்சிருப்பாங்க. ரவிச்சந்திரன் அஸ்வின் இந்த சீசனில் மெகா ஆக்ஷனில் கிட்டத்தட்ட பத்து கோடி ரூபாய்க்கு பக்கம் இவரை வந்து ஏலத்தில் எடுத்திருக்காங்க. பட் இந்த பத்து கோடி ரூபாய்க்கு கொடுத்து எடுத்ததில் அஸ்வின் வந்து பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாரு அப்படின்னா கண்டிப்பாக CSK அணிக்கு கொடுக்கலுங்க. ஸோ அதனால் அடுத்த சீசனில் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஸ்குவாடில் ரவிச்சந்திரன் அஸ்வினை வந்து ரிலீஸ் பண்ணிவிட்டு எவ்வளோக்கு எவ்வளோ கம்மி விலையில் எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணுறாங்களோ ஸோ அப்படி தான் வந்து பிளான் பண்ண போகிறாங்க. யார் யாரெல்லாம் அதிக எக்ஸ்பென்சிவ்ல வந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சீசனில் எடுத்தாங்களோ அவங்க எல்லாரையுமே ரிலீஸ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ வந்து குறைந்த செலவில் அவரை வந்து நம்மளால் ரிட்டர்ன் பண்ண முடியுமோ அந்த ஒரு பிளானில் தாங்க CSK அணி இப்போ இருக்காங்க. ஸோ அதில் ரவிச்சந்திர அஸ்வின் ஒருத்தராக இருக்க போகிறாரு. மேபி பத்து கோடியில் இவருக்கு ஒரு ரெண்டு மூணு கோடி கொடுத்தாங்க அப்படின்னும் போது ஸோ மீதி ஆறு கோடி சேவ் இல்லைங்க. ஸோ அந்த ஆறு கோடி வச்சு ஒரு நல்ல குவாலிட்டியான பிளேயரை வந்து CSK அணி எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு இல்லையா. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு CSK அணி அப்படி ஒரு திட்டத்தை தான் தீட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க.
அடுத்து விஜய் சங்கருங்க. விஜய் சங்கர் வந்து மேபி வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. பேஸ் ப்ரைஸில் தான் எடுத்தாங்க. மேபி அவரும் நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு அப்படின்போது மேபி இன்னொரு மேட்ச் சீசன் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவரை ரிட்டர்ன் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. சாம் கரன் இவரும் வந்து நல்லா பண்ணியிருக்காருங்க. இவரையும் வந்து CSK ரிட்டர்ன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. மோஸ்ட்லி அதிகமாக யாரையும் வந்து ரிலீஸ் பண்ண முடியாதுங்க. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு சாம் கரன் வந்து CSK இருக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக தான் இருக்க போகுது. அனுசுல் காம்போஜிங்க இந்த சீசன் அற்புதமாக போட்டிருக்காருங்க. கம்பல்சரியாக வந்து CSK இவரை வந்து அந்த பவுலிங் ஆப்ஷனில் கண்டிப்பாக ரிட்டர்ன் பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ரிட்டர்ன் பண்ண போகிறாங்க. இதுதாங்க ஸ்குவாடில் வந்து ஒரு குவாலிட்டியான பவுலராக இருக்கார் அப்படின்போது கண்டிப்பாக இருக்க போகிறாரு. தீபக் ஊடா தீபக் ஊடா பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் கிட்டத்தட்ட பத்து மேட்ச் ஆடி இருப்பாருங்க. பத்து மேட்ச்சில் ஒரு ஐம்பது அறுபது ரன் அடிச்சிருப்பாருங்க. ஸோ என்னடா இது இப்படியாப்பட்ட ஒரு பேட்ஸ்மேனை நம்ம எடுத்தோம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் இந்த சீசனை வந்து கொடுத்துருக்காருங்க. நம்பிக்கை வச்சதை வந்து அற்புதமாக காப்பாற்றிருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். இவனெல்லாம் ஏன்டா எடுத்தோம் அப்படின்ற அளவுக்கு சொல்ல வச்சுட்டாங்க ரசிகர்கள். ஸோ அந்த அளவுக்கு ஒரு மோசமான வீரர் CSK எடுத்து ஒரு நல்ல குவாலிட்டியான வீரராக உருவாக்குவாங்க அப்படின்னு பார்த்தோம். ஸோ நல்ல வீரர் வந்து இந்த இடத்துல மோசமான வீரராக மாறி இருக்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஸோ மேபி இவரையும் வந்து அடுத்த சீசனில் ரிலீஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குங்க. இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஸ்கோரில் கண்டிப்பாக இவரை தூக்குறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஜிம்மி ஓவர்டன் இவரையும் வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இவரும் சொல்லிக்கிற அளவுக்கு இந்த சீசனில் வந்து CSK அணிக்கு பர்ஃபார்மன்ஸை கொடுக்கல. ஸோ கமலேஷ் நாகர்கோட்டி CSK ரொம்ப ரொம்ப முக்கியமான யங் பவுலர் அப்படின்னு கூட சொல்லலாம். கண்டிப்பாக CSK அணி அடுத்த சீசனில் இவரை வந்து யூஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. இந்த சீசன்லேயே அவரை வந்து பயன்படுத்தியிருக்கலாம். பயன்படுத்தியிருந்தால் கண்டிப்பாக ஒரு நல்ல பிக்காக இருந்திருக்கும். பட் இந்த சீசன் பயன்படுத்தல. மேபி அடுத்த சீசனில் ஒரு முக்கியமான ரோலாக இவருக்கு இருக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ராமகிருஷ்ணா கோசி இவரும் வந்து ஒரு ஆல்ரவுண்டருங்க, செம்மையாக இருக்குங்க. தி சிவம் துபேக்கு ஈக்குவலாக இவருடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குங்க. நல்ல ஹிட்டிங் அபிலிட்டி இருக்குது, நல்ல குவாலிட்டியான மைண்ட் செட் இருக்குது. ஸோ இப்படி இருக்கும்போது கண்டிப்பாக CSK ஒரு நல்ல ஒரு ரிட்டராக வந்து இருப்பார் அப்படின்றது நம்பிக்கையாக இருக்குது. ரவீந்திர ஜடேஜா ஸோ இவரை வந்து CSK ரிலீஸ் பண்ணுவாங்களா, வச்சுப்பாங்களா, ரிட்டர்ன் பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகள் போயிட்டுருக்குங்க. ஸோ நிறைய பேச்சுகள் வந்து போயிட்டுருக்கு. இவர் இவர் விஷயத்தெல்லாம் நிறைய வந்து அடிபட்டுருக்கு. ஏன்னா இந்த சீசனில் வந்து கம்பல்சரியாக வந்து நாலு ஓவர் போடல, பேட்டிங் வந்து மோசமாடிட்டு இருக்காரு சொல்கிற அளவு அவருடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து இந்த சீசனில் காட்டல அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு ரவீந்திர ஜடேஜாவுக்கு பதினெட்டு கோடி கொடுக்குறாங்க இல்லையா, ஸோ அவரை வந்து ரிலீஸ் பண்ணிவிட்டு முடிஞ்ச அளவுக்கு அவர் ஒரு பத்து கோடி எடுத்தால் கூட மீதி எட்டு கோடி ரூபாய் சேவ் பண்ணலாமே ஸோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் கம்பல்சரியாக ரவீந்திர ஜடேஜாவை CSK ரிலீஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ரவீந்திர ஜடேஜா இந்த சீசனில் நல்லா தாங்க பெஸ்ட்டாக தாங்க போட்டிருக்காரு. முந்நூறு ரன் அடிச்சிருக்காரு அப்படின் போது அது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் தான். ஸோ பவுலிங்லேயும் ஒரு சில விக்கெட்டெல்லாம் எடுத்திருக்காரு, முக்கியமான டைம்லலாம் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு அப்படின்போது இவருடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து அந்த அளவுக்கு மோசமெல்லாம் போலிங்க, நல்லா தான் போட்டிருக்காரு. பட் ரிட்டர்ன் பண்ணாமல் ரிலீஸ் பண்ணிவிட்டு அந்த ஆக்ஷன் எடுத்துக்கலாம் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக வந்து ஒரு கட்டத்தில் வந்து நம்ம அவரை வந்து மிஸ் பண்ணுறதுக்கான சான்சஸும் அதிகமாக இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ரிட்டர்ன் பண்ணி வச்சுக்கிறது நமக்கு நல்ல விஷயங்க. ஸோ அடுத்து சிவம் துபே, CSK ஆறுசாமி சிக்ஸர் துபே CSK அதிகமாக சிக்ஸ் அடிக்கக்கூடிய ஒரு வீரர் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த டைம் CSKல வந்து அவர் தாங்க அதிகமாக அடிச்சிருக்காரு. இருபத்தொரு சிக்ஸ் முந்நூற்றம்பது ரன் பக்கம் அடிச்சிருக்காரு அப்படின்போது CSK ஒரு முக்கியமான பிளேயராக இருக்காரு.
கண்டிப்பாக அடுத்த சீசனில் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு முக்கியமான ரோல் வந்து அவருக்கு இருக்குது. ஸோ பவுலர்ஸில் பார்த்தீங்கன்னா கலீல் அகமது சிஎஸ்கேவிற்கு நல்லா போட்டிருக்காரு. ஸோ அதனால் கம்பல்சரியாக ரிட்டர்ன் பிளேயராக இருக்க போகிறாரு. நூர் அகமது சொல்லவே தேவையில்லைங்க, இவர் ரிட்டனுங்க. முகேஷ் சௌத்ரி இவரும் வந்து நல்லா போட்டிருப்பாரு. பட் ஒரு மேட்ச் தான் சான்ஸ் கிடச்சிச்சு. ஸோ மேபி வந்து இவரையும் வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் குறைவு தான். நாதன் எல்லிஸ் இவரையும் வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் கம்மி. ஸ்ரேயஸ் கோபால் இவரை வந்து ரிட்டர்ன் பண்ண போகிறாங்க. மதிசா பத்திரனா இவர் கம்பல்சரியாக ரிட்டர்ன் தாங்க இருக்க போகிறாங்க. ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஸ்கோரில் CSK ஒரு சில வீரர்களை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதிக எக்ஸ்பென்சிவ் கொடுத்து வாங்கிய வீரர்கள் எல்லாரையுமே வந்து ரிலீஸ் பண்ணிட்டு குறைந்த விலைக்கு எடுக்கிறதுக்கான பிளானை வந்து CSK போட்டிருக்காங்க. ஸோ அதை வச்சு நம்மக்கிட்ட எவ்வளோ அமௌண்ட் வந்து கையில் நிற்கிதோ அதை வச்சு நமக்கு தேவையான வீரரை எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதாங்க இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஸ்குவாடுக்கான CSK உடைய பக்கா பிளான் போட்டு வச்சிருக்காங்க. இந்த ஸ்குவாடில் யாரையாச்சும் ரிலீஸ் பண்ணால் நல்லா இருக்குமா, இல்லை வந்து யாராச்சும் ரிட்டைன் பண்ணால் நல்லா இருக்குமா அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்துக்களை நடத்த மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.